17,50,000 விலையில புதிய எம்ஜி விண்ட்சர் இவி ப்ரோ மாடல் விற்பனைக்கு வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த மாடலில் என்னென்ன வசதிகள் பெற்றிருக்கின்றது, மேலும் இது எவ்வாறு மற்ற வின்சர் இவி மாடல்களுடன் வேறுபடுகின்றது போன்ற முக்கிய விவரங்களுடன் தற்பொழுது அறிந்து கொள்ளப் போகின்றோம் ஆட்டோமொபைல் தமிழனில். வின்சர் இவி ப்ரோ மாடலானது தற்பொழுது 52.9 கிலோவாட் ஹவர் பேட்டரி பேக்கினை பெறுகின்றது. இது முந்தைய 38 கிலோவாட் ஹவர் பேட்டரி பேக்கை விட மிக கூடுதலாகும். அதே நேரத்தில் கிளைம் செய்யப்பட்டுள்ள ரேஞ்ச் 449 கிலோமீட்டர் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்பாக கிடைக்கின்ற மாடல் 332 கிலோமீட்டர் மட்டுமே கிடைத்து வந்த நிலையில் தற்பொழுது 449 கிலோமீட்டர் கிளைம் செய்யப்பட்டுள்ளது. எனவே உண்மையான ரேஞ்ச் அநேகமாக 400 கிலோமீட்டர் வரை ஈகோ மோடில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. குறிப்பாக சந்தையில் இருக்கின்ற வின்சர் எசன்ஸ் இவி வேரியன்ட்டின் அடிப்படையில் தான் தற்பொழுது இந்த மாடல் எசன்ஸ் ப்ரோ என்ற பெயரில் வெளியிடப்பட்டிருக்கின்றது. அடிப்படையில் டிசைன் வைஸில் பெரிய மாற்றங்கள் இல்லை என்றாலும் சிறிய மாற்றத்தை கண்டுள்ளது. வெளிப்புறத்தில் 18 அங்குல எம்ஜி ஹெக்டர் காரில் இடம்பெற்றிருக்கின்ற அதே அலாய்வீல் டிசைனை பெற்றதாக வின்சர் இவி ப்ரோ மாடல் அமைந்திருக்கின்றது. இன்டீரியரை பொறுத்தவரை முன்பாக கருப்பு நிறங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருந்த நிலையில் ப்ரோ மாடல் சற்று மாறுபட்டதாக பீஜ் நிறம் என சொல்லப்படுகின்ற பழுப்பு நிறத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டு பல்வேறு இடங்களில் உட் பினிஷிங் செய்யப்பட்டு மிக நேர்த்தியாக மாற்றி அமைக்கப்பட்டு தாராளமான இடவசதியை தொடர்ந்து தக்க வைத்துக் கொண்டிருக்கின்றது. ஆனால் ப்ரோ மாடலின் பூட் ஸ்பேஸ் ஆனது 604 லிட்டர் பெறாமல் வெறும் 579 லிட்டர் மட்டுமே பெற்றுள்ளது. கூடுதலாக ப்ரோ மாடலில் vehicle to vehicle power charging செய்வதற்கான வசதி, வெஹிக்கிள் டு லோடு மற்ற கருவிகளுக்கான பவரை எடுத்துக்கொள்ளும் வசதி, அதே நேரத்தில் லெவல் 2 அடாஸ் பாதுகாப்பு தொகுப்பினை பெறுகின்றது. பவர் டெயில் கேட் ஆனது கொடுக்கப்பட்டிருப்பது மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. ப்ரோ வேரியன்ட்டில் கொடுக்கப்பட்டுள்ள 52.9 கிலோவாட் ஹவர் பேட்டரியானது தற்பொழுது 136 HP power மற்றும் 200 நியூட்டன் மீட்டர் டார்க்கினை வழக்கம் போல வழங்குகின்றது. இதனுடைய முழுமையான சிங்கிள் சார்ஜில் தற்பொழுது 440 கிலோமீட்டர் கிளைம் செய்யப்பட்டுள்ளது. எனவே உண்மையான ஈகோ மோடில் நமக்கு 400 கிலோமீட்டர் வரை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. மேலும் இந்த மாடலின் பேட்டரி சார்ஜிங் அமைப்பினை பொறுத்தவரை 60 கிலோவாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் ஆப்ஷனை வழங்கியுள்ளது மிகப்பெரிய பிளஸாக பார்க்கப்படுகின்றது. இதன் மூலம் 50 நிமிடங்களில் 20 முதல் 80% சார்ஜிங் பெறுவதற்கான வாய்ப்பு அமைந்துள்ளது. மேலும் வழக்கமான 7.4 கிலோவாட் ஏசி சார்ஜரை கொண்டு சார்ஜ் செய்யும் பொழுது 9 மணி நேரம் 50 நிமிடங்கள் தேவைப்படும் என நிறுவனம் குறிப்பிடுகின்றது. இனி வாருங்கள் விலைப்பட்டியலை பற்றி பார்க்கலாம். விலைப்பட்டியலானது பேட்டரி அல்லாத வேரியன்ட், அதாவது பேட்டரிக்கு என தனியாக வாடகை திட்டம் செயல்படுத்தப்படுகின்றது. அவ்வாறு நாம் வாங்கும் பொழுது இந்த காரின் விலையானது 12,50,000 நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கின்றது. மேலும் கிலோமீட்டர் சார்ஜிங்குக்கும் 4 ரூபாய் 50 காசுகள் கட்டணமாக வசூலிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. முழுமையாக பேட்டரிக்கான கட்டணத்தை செலுத்தி வாங்கும் பொழுது எக்ஸோரும் விலை 17,50,000 நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த காரின் ஆன்ரோடு விலையானது ரூபாய் 19,50,000 அமைந்திருக்கின்றது. மேலும் தொடர்ந்து ஆட்டோமொபைல் செய்திகளை அறிந்து கொள்ள எப்பொழுதும் இணைந்திருங்கள் ஆட்டோமொபைல் தமிழனுடன்.